ரெடி. இன்னைக்கு கீரை வேண்டாம்.
சுத்தமான கீரை.
சூ, இனிமே நீங்க கீரையே வாங்க வேண்டாம்.
ஏன் இப்படி வரட்டுற?
இனி இந்த வீட்டுல கீரையே வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு கீரையே பண்ணாத. வெளிய. தூக்கத்துல நடக்க போற.
தூக்கத்துல நடக்கிறவங்களுக்கு தெரியாது நம்ம நடந்துட்டு இருக்கோம்னு.
அதுவும் இல்லாம இந்த மாதிரி விஷயம்லாம் சின்ன
எனக்கு அப்படியெல்லாம் ஒரு
போது இந்த புடவை
அஹ், மனோஜ் மனோஜ், இன்னையில இருந்து ரோகிணியை உன் கூட கடைக்கு கூட்டிட்டு போ.
சரி.
சீதா.
ஆமாங்க, நான் எல்லாம் பேசிட்டேன்.
அதுதான் என்ன ரொம்ப பாதிச்சு. அவ நீங்க வந்துரும், நீங்க கிளம்புங்க.
சரிங்க.
யா, சூப்பர்டா.
ஆமா, மரியாதையா இருக்கும்.
நீங்க தான் அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு சொன்னீங்க.
அதான் நடக்கும்.
நானும் வித்யா ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவு?
பேச விட்றா.
அப்புறம் வேணா ஒரு ரிசப்ஷன் காசு சேர்த்து வச்சு
ஏன்டா நான் மட்டும் என்ன மாசம்?
அது இல்ல.
கல்யாணம் ஆல்ரெடி முடி.
ரொம்ப நன்றிண்ணே.
மாமா.
என்னடா விஷயம், அதிசயமா நீ ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற?
மாமா சாப்பிடுங்க மாமா.
அதே ரொம்ப பெருமைப்படுத்தி உன் வாழ்க்கை.
வேற மாதிரியா பாட்டியெல்லாம் வைக்கணும்.
நம்ம எப்படி விடுறது?
மாமா சந்தோஷப்படும் போது அப்பாவே கூட இருக்க மாதிரி இருக்கு.
பாஸ் ஆயிட்ட.
ஃபங்க்ஷனுக்கு போறப்பா ரெண்டு பேருக்கு ட்ரெஸ்.
நான் புது வச்சிருந்தேன், அது பழைய
பாரு.
என்னது, பாவாடை தாவணியே கொடுத்து விட்டுருக்காங்களா?
இன்னைக்கு ஒரு நாள் அந்த காலத்துக்கு போயிட்டு வந்துடலாம். சரி.